நாம வணங்குற குலதெய்வம் எப்படி பேசும்? குலதெய்வம் அப்படிங்கிறது குலத்தை காக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்மையான சான்றுங்க. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு அதிகாரங்க. எப்படி மருத்துவ தெய்வம், காவல் தெய்வம், அப்படி இருக்கிற அந்த தெய்வங்கள் மருத்துவ தெய்வமான ஒரு தெய்வம் எப்படி தன்னுடைய குல மக்களை காத்து நின்னுச்சு அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு ஒரு உண்மையான சான்று. ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா ஒரு சாமியாடி. அப்போ அந்த அம்மாவுக்கு உடல்ல ஒரு பிரச்சனை. எது மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னா, அந்த அந்த பற்கள் இடையில அந்த எளிர் இருக்கு பார்த்தீங்களா, ஈருன்னு சொல்லுவோம். அந்த ஈறு பிரச்சனை, அந்த எளிரில் ஒரு சில பிரச்சனைகள். அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, தெய்வம் இருக்கப்பா, நம்ம சாமி நம்மளை காத்து கொடுக்கும், நாம ஏன் போகணும், நாம ஏன் மருத்துவமனைக்கு போகணும்னு ரொம்ப எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வத்தின் மேலே இருக்கிற அசாத்தியமான நம்பிக்கையினால என் சாமி என்னைய காத்து கொடுத்துரும், இதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த தெய்வத்தை நினைச்சு வழிபட்டு வணங்கி வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு தொந்தரவு கொஞ்சம் அதிகமாகுது அந்த ஈரில், அந்த பற்கள் அந்த ஈரில். இப்போ வலி அவங்களால தாங்க முடியல. இப்போ என்ன பண்றாங்க, ஒரு நாள் இரவு எழுந்து, தாயே நான் இப்போ வரைக்கும் என் சாமி இருக்கு என்னைய காத்து கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு தூங்க முடியலை, எனக்கு ஒரு சில உடல்நல குறைபாடு, என்னுடைய அந்த வாயில் அந்த ஈரில் அதிகமான வலி இருந்தாலும் பரவாயில்ல, நீ இருக்க, நீ என்னைய காத்து கொடுப்ப, இதுலேருந்து என்னைய சரி பண்ணி கொடுப்ப அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த தெய்வத்தை வணங்கி அங்கே இருக்கிற விபூதி எடுத்து நெற்றியில பூசிட்டு உறங்க செல்றாங்க. நெற்றியில அந்த விபூதியை பூசுனகனா அவங்க உடல்ல ஏற்பட்ட அந்த வலி, அந்த ஈர் வலி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வலியானது முதல்ல அந்த சாமி குறைச்சி கொடுக்குது. அதிகாலை ஒரு 4 மணிக்கு ஒரு அழகான கனவு. எப்படி ஒரு கனவு அப்படின்னா, அந்த சாமி, அந்த அம்மா வணங்குற சாமி, அந்த அம்மாவோட எல்லையில 21 தெய்வங்களை ஒரு தெய்வமா அந்த தாய் பேச்சி பெரியாச்சி இருக்கு. அப்ப என்ன ஆகுது, அந்த அம்மாவுக்கு அந்த கனவுல அந்த தெய்வம் காட்சி கொடுக்குது. எப்படி காட்சி கொடுக்குது? உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு மருந்து, உனக்கு ஏற்பட்ட அந்த உடல் நலத்துல ஏற்பட்ட அந்த குறைக்கு மருந்து நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு அந்த அம்மா உருவம் அப்படியே கண்டாங்கி சேலை கட்டி, காலில் தண்டை போட்டு, நல்லா பெரிய நெத்தி நிறைய பொட்டு வச்சு கொண்டை போட்டு, நல்லா எப்படி சொல்றது அப்படின்னா, கையில் ஒரு குச்சி மருத்து வச்சு வைப்பாங்க பார்த்தீங்களா அன்றைய காலங்களில், அது மாதிரி குச்சி வச்சு ஒரு காட்டு பக்கம் போகுது. காட்டு பக்கம் போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே ஒரு இந்த தாவரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, துத்தி எலாம்பாங்க, துத்தி சாறு எடுத்து கூட குடிப்பாங்க. ஆதியில் நம்மளுடைய முன்னோர்கள் அதிகமாக இந்த மூலம் சார்ந்த ஒரு சில நோய்களுக்கு அந்த துத்தி சாறு கூட முன்னாடி குடிச்சிருக்காங்க, குடிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுது அந்த அம்மா, அந்த அம்மாவோட அந்த தாய் பேச்சியோட உருவத்தை காட்டி அந்த காட்டு பகுதியில் ஒரு துத்தி ஒரு செடி இருக்கு. அந்த செடியில அந்த துத்தி செடியை மேலாக அந்த எலசுகளாக இருக்கிற ஒரு 4-5 செடியை பிடுங்கி அதை தன்னுடைய சேலையில முந்தியில நல்லா அதை தொடச்சி அந்த அம்மா வாயில போட்டு வெத்தலை மெல்ற மாதிரி மெல்லுது. அந்த துத்தி செடியை வெத்தலை மெல்ற மாதிரி மெல்லுதுங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அதை முழுங்காம வெளியே துப்பிடுது. துப்பிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த உருவத்தோட ஒரு பார்வை, யாருக்கு அந்த பெண்மணி அந்த கனவுல எந்த பெண்மணிக்கு அந்த கனவுல அந்த அம்மா காட்சி கொடுக்குதோ அந்த அம்மாவை பார்த்து எப்படி பாரு, இதை செய்யி உனக்கு சரியாயிடும் அப்படின்னு ஒரு கனவு. இந்த அம்மா உடனே எந்திரிக்குது. அதிகாலை 4 மணிக்கு இது போன்ற கனவு தெரிஞ்ச உடனே, நாம இரவு நமக்கு வலி அதிகமா இருக்குன்னு நம்ம தெய்வத்தை நாம வணங்கிட்டு படுத்தோம், விபூதி எடுத்து பூசிட்டு படுத்தோம். ஆனா வலி குறைஞ்சிருச்சு. 4 மணிக்கு என்ன இப்படி ஒரு கனவு வருது, துத்தி செடி எடுத்து வாயில போட்டு மெல்ற மாதிரி ஒரு கனவு வருதே, நம்ம சாமியோட உருவம் அப்படித்தான் இருக்கும். அப்போ ஒருவேளை நம்ம வாயில அந்த ஏற்பட்ட அந்த ஈர் வலிக்கு அந்த துத்தி இலை ஒருவேளை மருந்தா இருக்குமோ அப்படின்னு என்ன பண்ணுது அந்த அம்மா அதிகாலையில் எழுந்திரிச்சு அந்த தெய்வத்தை பரிபூரணமா வணங்கி அந்த வீட்டு பக்கத்துல போய் பார்க்கும்போது அதே மாதிரி ஒரு துத்தி செடி இருக்கு. அதுல ஒரு 4 இலையை எடுத்து நல்லா மென்று அதை வெளியே துப்புறாங்க. துப்புன உடனே அவங்க உடல்ல ஏற்பட்ட அந்த ஈர் வலி இருக்கு பார்த்தீங்களா, அந்த எளிர் வலி, பற்களுக்கு இடையில இருக்க அந்த எளிர் வலியானது சரி பண்ணி கொடுக்குது, எளிர் வீக்கமானது சரி பண்ணி கொடுக்குது, அவர்களுக்கு அந்த வலி குறையுது. அதாவதுங்க இன்னைக்கு இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம குலதெய்வ கும்பல இருக்கிற குலதெய்வங்கள் இது போன்று பேச்சு அந்த தாய் பெரியாச்சி ஏன் அந்த இடத்துல வைத்திய முறை அந்த அம்மாவுக்கு காட்டி கொடுக்கணும், ஏன் அந்த துத்தி இலையை காட்டி கொடுக்கணும்? ஏன் அப்படின்னா, என் புள்ள எனக்காக என்னைய நினைச்சு நான் வருவேன், நான் காத்து கொடுக்குறேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்கா, அவ வலிய நான் போக்கி கொடுக்கணும் அப்படின்னு அந்த அம்மாவே அந்த ஒரு உருவத்தை எடுத்து அந்த இலையை எடுத்து மென்னு இதை செய்யி அப்படின்னு அந்த பெண்மணிக்கு தெய்வத்தை அளவுக்கு அதிகமாக யார் நம்பி என் தெய்வம் என்னைய காக்கும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு எல்லாம் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும், அந்த தெய்வம் காட்டி கொடுக்கும். அதுக்காக இதை நாம செய்யறது சரியா தவறான்னா இது மருத்துவ ரீதியாக இது தவறு தான், இது யாரும் செய்யக்கூடாதுதான். ஆனா அப்படியே தெரிஞ்சாலும் நம்மளுடைய முன்னோர்கள்ட்ட இது மாதிரி தெரிஞ்சு எனக்கு துத்தி இலையை எடுத்து மெல்ற மாதிரி இது மாதிரி தெரிஞ்சு இது சரியா அப்படி நம்ம விசாரிக்கும் போது முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னா, ஆமாப்பா இது சரி பண்ணி கொடுக்கும், இது கை வைத்தியம்தான், இது செய்யலாம், உடலுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை நமக்கு ஒரு உறுதித்தன்மை கிடைச்சிச்சு அப்படின்னா நாம செய்யலாம். அப்படி கிடைக்கல அப்படின்னா நாம அதை செய்யக்கூடாது. இன்னைக்கு இந்த பதிவுல இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, பேசுகிற தெய்வம் நம்ம குலதெய்வம் இருந்துச்சு அப்படின்னா தன்னுடைய குலமக்களை காக்கிறதுக்கு இது போன்ற ஒரு சில வைத்திய முறைகளை நமக்கு சொல்லி கொடுக்கும். அதுக்கு ஒரு உண்மையான நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. நம்மளை எப்படி நம்ம குலசாமி காக்கும் அப்படின்னா, இது போன்ற ஒரு சில நிகழ்வுகளால, எப்படி சொல்றது அப்படின்னா, இது போன்ற ஒரு சில வைத்தியங்களால நமக்கு ஏற்பட்டிருக்கும் குறையை, நோயை, உடல்நல குறைபாடை முடிந்தளவு நாமே சரி பண்ணிக்கிற ஒரு அளவுக்கு அந்த தெய்வம் அதற்குரிய வழிகளை காட்டி கொடுக்கும். அதான் நம்ம குலசாமி. ஏன்? ஏன்னா நாம் எல்லாம் தெய்வத்துக்கு பாத்தியப்பட்டது. நமக்கு ஏற்பட்ட வழி நாம வணங்குற குலதெய்வத்துக்கு ஏற்படுத்துற வழி. அந்த வழியை போக்க உண்மையான மக்களை, நம்பிக்கையோட இருக்கிற குல மக்களை காக்க அந்த சாமியே அதனுடைய உருவத்தை காட்டி அதனுடைய வைத்திய முறைகளை இப்படி சொல்லி கொடுக்கும். அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு குலதெய்வம் எப்படி பேசும், குலமக்களை எப்படி காக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு உண்மையான நிகழ்வை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம் தாங்க, நாம நம்ம சாமியை நம்பினோம் அப்படின்னா மலையம்புட்டு நோயா இருந்தாலும் அதை அழகா நமக்கு மாத்தி கொடுத்து நம்ம உடலை சீராக்கும். அதான் நம்ம சாமி குலதெய்வம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா நம்மளை காக்கணும். நம்ம வணங்குற சாமி எதுக்கு நாம அனுதினமும் வருடத்துக்கு ஒரு முறை நம்ம போய் நம்ம சாமியை வணங்கணும் அப்படின்னா, இது போன்று நமக்கு மனிதர்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை, கால நேரங்களை, இது போன்று ஒரு சில நோய்களை அதிலிருந்து நம்மை காக்கிறதுக்கு தான் நம்ம குலதெய்வம் இருக்கு. அந்த குலதெய்வத்தை நாம இடைவிடாது வணங்கி வரணும். அப்படி இடைவிடாது வணங்கி வந்தோம்னா நம்ம சாமியை மீறி நம்மளை எந்த ஒரு தீய சக்திகளும், எந்த ஒரு நோயும், எந்த ஒரு கெட்ட சிந்தனை எதுவும் நம்மளை தாக்காது. அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்களுக்கு இந்த ஒரு உண்மையான நிகழ்வை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.